ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைன்த்து கிட்ஸோட ஃபேவரட் புளி சாதம் தான் செய்ய போகிறோங்க. நல்லா புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே சோறு நான் வெடித்து ஆற வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக புளி சாதம் செய்கிறாங்க. ஆனால் நம்ம அதை வந்து ஒரு அளவுக்கு தான் சாப்பிடுவோம். நம்ம இதை மாதிரி சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சோம்னா ஒரு தட்டு நாங்கள் ரெண்டு தட்டு கூட நல்லா சாப்பிடுவோம். வீட்டில் ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸு, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். ஆனால் அது வந்து சும்மா பேருக்கு தான். ஆனால் இப்படி சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா வயிறு திருப்தியாக சாப்பிட்டு வருவாங்க. வாங்க நம்ம அதை சிம்பிளாக செஞ்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்த உடனே நம்ம வந்து இந்த காஞ்ச மிளகாவும் இப்படி சேர்த்துக்கலாம். நம்ம போட்டு வச்சுருக்க இந்த தட்டில் எல்லா பொருளையும் ஒரேடியாக சேர்த்துடலாம். எண்ணெயோடு வதங்கட்டும். இன்றைக்கி நான் ரெண்டு பேருக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்ட போகிறேன். எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்கள் பாப்பாவுக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாங்க. நம்ம போட்ட கடலப்பருப்பு, வேர்க்கடலை எல்லாம் பொன்னிறமாக வறந்துருக்கு. இப்போ நம்ம வந்து புளி கரைச்சி வடிகட்டிக்கிருக்கோம். ஒரு லெமன் சைஸ் புளி. நம்ம வந்து சாதம் வெடிக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு தான் வெடிச்சிருக்கோம். அதனால் அரை உப்பு மட்டும் இந்த புளி தொக்குக்கு போட்டுக்கலாம். நல்லா நம்ம போட்ட புளி காய்ச்சல் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்குது. இப்போ நம்ம வந்து ஆற வச்ச சாதத்தை இதோட சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இனி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டேன். சிம்பிளாக போட் உருளைக்கிழங்கு பொரியலும் ஒரு முட்டை அவிச்சு அதிலே வச்சுருக்கேன். ஒரே டப்பாவில் எல்லாமே நான் செட் பண்ணி வச்சுருக்கேங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.